தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே ஆரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டதால் கிராம மக்கள் அவதியடைந்தனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், தரைப்பாலம் தற்போது அடித்துச் செல்லப்பட்டு விட்டதால போக்குவரத்து ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கா? மக்கள் என்ன சொல்றாங்க இது தொடர்பா?
அதாவது அண்மையில் தீவிரமடைந்த வடகிழக்கு பருவமழை மற்றும் ஆந்திரா மாநிலம் பிச்சாட்டூர் அணையில் இருந்து திறக்கப்பட்ட உபரிநீர் வந்து காரணமாக ஆரணி ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆரணி ஆறு பழவேற்காடு கரையில் வந்து கலக்கும் முன்னதாக பொன்னேரி அடுத்த ஆண்டார்மடம் கிராமத்தை கடந்து செல்கிறது. இந்நிலையில் வந்து தற்போது ஆரணி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆண்டார்மடம் கிராமத்தில் இருந்து பழவேற்காடு செல்லும் சாலை வந்து தரைப்பாலம் வந்து நடப்பாண்டின் வந்து இரண்டாவது முறையாக மீண்டும் அடித்து செல்லப்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டு மணல் மூட்டைகள் வந்து தற்காலிகமாக சாலை அமைக்கப்பட்ட நிலையில் வந்து இந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்க பெருக்கினால் சாலை வந்து அடித்து செல்லப்பட்டது. இதனால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் வந்து அலுவலகம் செல்வோர், அத்தியாவசிய தேவைகளுக்கு செல்வோர் மற்றும் வழியில் வந்து சுமார் பத்து கிலோமீட்டர் செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆண்டார்மடம் கிராமத்தில் இருந்து பழவேற்காடு, பொன்னேரி என பல்வேறு இடத்துக்கு செல்வோர் வந்து சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்கள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர் வேலைக்கு செல்வோர் என அனைத்து தரப்பினர் வந்து ஆற்றை கடந்து செல்ல முடியாமல் அவதிக்கு ஆளாகி ஆளாகியுள்ளனர். ஆண்டுதோறும் படகு சேவை மட்டுமே ஏற்பாடு ஏற்பாடு செய்வதாகவும் நிரந்தர தீர்வு ஏற்படாமல் அலைக்கழிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இனி வரும் காலங்களில் மழையால் போக்குவரத்து துண்டிப்ப துண்டிக்காத வகையில் ஆரணி ஆற்றில் வந்து உயர்மட்ட மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.